ஹலோ மக்களே, இன்னைக்கு ஜீ தமிழ் நம்ம திவினேஷ் குட்டி சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தார். ஓல்ட் is கோல்டுன்ற மாதிரி சூப்பராக பாடல் பாடியிருந்தார். இன்றைக்கி எல்லாருமே விஷ் பண்ணாங்க. ஆனால் திவினேஷ்க்கு ரொம்ப நாள் ஆசை என்னன்னு கேட்டாங்க அர்ச்சனா மேமு. அதுக்கு வந்து திவினேஷ் குட்டி என்ன சொன்னாங்கன்னு நீங்கள் எதிர்பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக டைட்டில் வின்னராக ஆகணும் அப்படின்ற எண்ணம்லாம் அவர் சொல்லலை. எங்கள் அப்பாவுக்கு ஒரு வண்டி வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவருடைய ஆசையை தெரிவித்தாங்க. ஏன் உங்கள் அப்பாவுக்கு வண்டி வாங்கி கொடுக்கணுன்ட்டு அர்ச்சனா மேம் கேட்டதுக்கு, எங்கள் அப்பா என்னை டெய்லி இங்கே கூட்டிகிட்டு வந்து விடுறதுனால எங்கள் அப்பா வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. ஸோ அதனால் எங்கள் அப்பா வேலை இல்லாமல் இருக்கிறாங்க. அதனால எனக்கு எங்கள் அப்பாவுக்கு நான் வண்டி வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். குட்டி வேன் டாடா ஸ்கை மாரி வாங்கி கொடுக்கணுன்ட்டு திவினேஷ் குட்டி வந்து எல்லோரும் எதிர்லேயும் சொன்னாங்க. அதுக்கு நம்மளுடைய ஜட்ஜஸ் பார்த்தீங்கன்னா சீனிவாசன் சார், ஓகே நான் 25,000 ஃபஸ்ட்டு பேமெண்ட்டை நான் கொடுக்குறேன், மீதி எல்லோரும் போக போக எல்லாருமே கொடுப்பாங்க. அந்த குட்டி வேன் வாங்க எவ்வளோ ஆகும்னு கேட்டிருந்தாங்க. 6 lakhs ஆகும்னு சொல்லிட்டு சொன்னாங்க அர்ச்சனா மேமு. 6 லேக்ஸுக்கு ஃபஸ்ட்டு நான் 25,000 கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நம்மளுடைய ஜட்ஜஸ் ஆகிய சீனிவாசன் சார் சொன்னாங்க. திவினேஷ் குட்டி அவங்க அப்பா வந்து கட்டி பிடிச்சி அழுதாங்க. அந்தளவுக்கு சூப்பராக என்னுடைய பையன் எனக்கு வாங்கி கொடுப்பான்ட்டு நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணியிருந்தாங்க. இந்த ரவுண்ட் ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தார். கடைசியாக இந்த ஃபோர்த்து ஃபைனலிஸ்ட்டு திவினேஷ் குட்டின்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் உன்னுடைய ஆசைகளே என்னன்னு கேட்கும்போது இதெல்லாம் நம்மளோட திவினேஷ் குட்டி சொன்னாருங்க. எனக்கே கண் கலங்கிச்சு, அப்பாவுக்காக வண்டி வாங்கி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லும்போது எவ்வளோ நம்மளுக்கே ஒரு ஃபீலிங்காக இருக்கும். அதை நம்ம பார்க்கும்போது இன்னும் அதிகமாக ஃபீலிங்காக இருக்கும். Thank you for videos. Divinesh குட்டி வந்து டைட்டில் வின்னராக ஆகிறதுக்கு எல்லாருமே நம்ம பிளெஸ்ஸிங் பண்ணலாம். நீங்களும் உங்களுடைய வாழ்த்துக்களை கமெண்ட்ஸில் தெரிவிக்கோங்க. Thank you for videos.